இன்றைய பிரார்த்தனை. அன்னையின் நிரந்தர ஆசிர்வாதத்தையும் பாதுகாப்பையும் பெறும் ஜெபம். அன்பான தாயே, இந்த வீட்டை பாழடைக்கும் நோய்கள், இடி, மின்னல், புயல் காற்று மற்றும் எதிரிகளின் பகைமையிலிருந்து பாதுகாத்தருளும். இங்கு வசிக்கும் அனைவரையும் காப்பாற்றும். அவர்கள் வெளியே செல்லும் போதும் மீண்டும் வரும்போதும் அவர்களுக்கு துணையாக இருப்பீராக. திடீர் மரணத்திலிருந்து அவர்களை ரட்சிக்கவும் எங்களை அனைத்து பாவங்களிலும் ஆபத்துக்களிலிருந்து காப்பாற்றவும் அருள் புரியுங்கள். பிதா, சுதன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆசீர்வதிக்கப்பட்ட அன்னையின் பிள்ளைகளாக அவரது அற்புதமான படத்தின் முன் கூடியிருக்கிறோம். அவரை கனப்படுத்தவும் நமது தேவைகளுக்காக வேண்டவும் வந்துள்ளோம். தகுதியற்ற பிள்ளைகளாகிய நாம் முதலில் இறைவனின் இரக்கத்தையும் மன்னிப்பையும் வேண்டுவோம். இரக்கமுள்ள பிதாவே, உமது திருமகனை எங்களை மீட்க அனுப்பினீர். அவரது மரணம் மற்றும் உயிர்ப்பின் வழியாக எங்களுக்கு புதிய வாழ்வை அளித்தீர். இதன் மூலம் எங்களை உமது பிள்ளைகளாக்கினீர். கிறிஸ்துவில் ஒருவரை ஒருவர் நேசிக்கும் பிள்ளைகளாக்கினீர். என்றென்றும் துணை நிற்கும் அன்னையே, சிலுவையிலிருந்து இயேசு உம்மை எங்கள் தாயாக எங்களுக்கு அளித்தார். நீர் மிகவும் அன்பான, எல்லா தாய்மார்களிலும் மிகவும் பாசமுள்ளவர். உமது பிள்ளைகளாகிய எங்களை அன்புடன் பார்த்து எங்கள் எல்லா தேவைகளிலும், குறிப்பாக இந்த வேண்டுதலில் எங்களுக்கு உதவும். அன்னையே, நீர் பூமியில் வாழ்ந்தபோது உமது மகனின் துன்பங்களில் மனமுவந்து பங்கேற்றீர். கடவுளின் தந்தை அன்பில் கொண்ட நம்பிக்கையாலும் உறுதியாலும் வலுப்பெற்று அவரது மறைவான திட்டங்களை ஏற்றுக்கொண்டீர். எங்களுக்கும் சிலுவைகளும் சோதனைகளும் உண்டு. சில நேரங்களில் அவை எங்களை நிலத்தில் வீழ்த்தி நசுக்குகின்றன. அன்பு தாயே, உமது பேரான நம்பிக்கையையும் கடவுள் மீதான உறுதியையும் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளும். என்றென்றும் துணை நிற்கும் அன்னையே, எங்கள் வீடுகளின் அரசியாக உம்மை தேர்ந்தெடுக்கிறோம். உமது தாய்மையான அன்பால் எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். திருமண அருட்சாதனம் கணவன் மனைவியரை இணைத்து கிறிஸ்து திருச்சபையை நேசித்தது போல் அவர்கள் ஒருவரையொருவர் நேசிக்க அருள் புரியும்.
இந்த உலகில் நாங்கள் சர்வேஸ்வரனுக்கு நம்பிக்கையுடன் ஊழியம் செய்து, உம்முடன் இணைந்து, அவர் அருளால் நித்திய ஆனந்தத்தை அனுபவிக்கச் செய்ய அருள் புரியும். தூய மரியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கரை தீண்டாத கன்னியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். என்றென்றும் துணை நிற்கும் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்கள் சீவியமே, எங்கள் மதுரமே, எங்கள் தஞ்சமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கஷ்டப்படுபவர்களுக்கு ஆறுதலாகிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பாவிகளாகிய நாங்கள் உம்மை அழைக்கிறோம், அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.